datithmurasu Tamil சமூகத்துக்கு ரெண்டு மிக முக்கியமான சொற்றொடர்களை கொடுத்திருக்கிறது. ஒன்று, இப்பெல்லாம் யாருங்க ஜாதி பார்க்குறாங்க என்ற ஒரு சொற்றொடர். இன்னொன்று, ஜாதி தடை இல்லை எஸ்சி எஸ்டி நீங்களாக அப்படின்னு ஒரு சொற்றொடர். இது ரெண்டுமே மிக புகழ் பெற்றவை. அதே போல தோழர் கிரேஸ்பான் அவர்கள் இன்று சகத்துவம் என்ற ஒரு வார்த்தையை நமக்கு தந்திருக்கிறார். அவருக்கு நன்றியை கூறி அடுத்ததாக சமூக செயற்பாட்டாளர் எழுத்தாளர் saradha devi அவர்களை உரையாற்ற அழைக்கிறோம்.
எதிரே குழுமிருக்கக்கூடிய தோழர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். மேடையில் வீற்றிருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். தோழர்கள், ஜாதியை ஒழிக்கும் வழி அப்படிங்கிற இந்த புத்தகத்தை இன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தலித் முரசுடைய இணைய தளத்துடைய தொடக்கத்தையும் இன்று செய்திருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் ambedkar உடைய நூற்றாண்டு கொண்டாடப்பட்டது. வி பி சிங் அவர்களுடைய அரசாங்கம்தான் இந்த முன்னெடுப்பை பெரிய அளவில் செய்தது. அதற்கு முன்னாடி ambedkar உடைய வேலைப்பாடுகளை யாரும் வந்து பொதுமக்கள் கிட்ட பெரிதாக பேசப்படாததாக அல்லது மறைக்கப்பட்டதாக இருந்த அவருடைய வேலைப்பாடுகளை, அவருடைய எழுத்துக்களை அதுக்கப்புறம்தான் வந்து மகாராஷ்டிரா அரசாங்கம் வெளியே கொண்டு வராங்க. அதற்கு பிறகு ambedkar உடைய எழுத்துகள் பேச பேசுபொருளாகிறது. எங்கே பார்த்தாலும் வந்து தலித் அமைப்புகள் தோன்றுகின்றன. இதெல்லாம் படிக்கிறதற்காக ரீடர் சர்க்கிள் இன்றைக்கு இருக்கக்கூடிய வட்டங்களைப் போல நிறைய உருவாகுது. அப்படி உருவாகி இப்போ நீங்கள் வட இந்தியாலெல்லாம் எந்த அளவிற்கு அதை எடுத்துக்கொண்டு போகப்பட்டதுன்னு தெரியாது. ஆனால் தமிழ்நாட்டில் புனித பாண்டியன் தோழர் அவர்கள் datithmurasu அப்படிங்கிற அந்த இதழின் மூலமாக இந்த செய்திகளை வலுவாக கொண்டு சேர்த்ததின் விளைவாக பதினைஞ்சு ஆண்டுகள் கிட்டக்க அவர் ஓய்வில்லாமல் நடத்துகிறார். ambedkar அவர்களை பற்றி சொன்னாங்க இல்லையா, ஒரு புள்ளி கமா கூட மாற்ற மாட்டேன்னு சொல்லி, அவ்வளவு ஸ்ட்ரிக்டான ஒரு மனுஷன்தான் அவரும். அவர் கூட புள்ளி கமா கூட தவறில்லாமல் பிசிறில்லாமல் பார்த்து கொள்ளக்கூடியவர். அந்த datithmurasu இதழை படித்த பிறகுதான் இங்கே நிறைய தலித் ஆளுமைகள் உருவாகிறாங்க, தலித் அமைப்புகள் உருவாகின்றன. ஒரு சில இடங்களில் ரஞ்சித் அவர்கள் பல பேர் சொல்லியிருக்காங்க, அதுதான் எங்களுக்கான டாக்குமெண்ட்டாகவே இருந்தது, நாங்கள் இதெல்லாம் எடுத்து பேசுவதற்கான டாக்குமெண்ட்டாக இருந்தது datithmurasu தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அளவிற்கு அவருடைய உழைப்பு, அதில் நிறைய வேலைகளை அவர் செய்திருந்தார். நான் படி வாசகியாக இருந்தேன், ஆனால் அவரை எனக்கு தெரியாது. நான் வாசித்து கொண்டிருந்தேன். எனக்கு வந்து அதுக்கு பின்னாடி ஒரு ஆசிரியரெல்லாம் போய் பார்க்கணுன்னெல்லாம் கூட எனக்கு தெரியாது. அவர் கேட்டார், எப்போவும் நீங்கள் என்கிட்ட வந்திருக்கணும்ல படிச்சிருந்தா அப்படின்னு சொல்லி ஒரு முறை கேட்டார். ஆனால் எனக்கு அப்படி ஒரு பார்வையே இல்லை. படித்தேன், அதெல்லாம் வந்து உணர்வுபூர்வமாக அதை உள்வாங்கிக் கொண்டேனே தவிர அப்படி எனக்கு தோணல். அப்போ நான் வந்து வங்கியில் பணி செய்து கொண்டிருந்தேன். அந்த மாதிரி ஒரு வேலையை அவர் செய்ததின் காரணமாக இன்று ஒரு எழுச்சி ஏற்பட்டிருக்கிறது. இன்று வந்து எப்படி வந்து ஒரு பிளாக் மூமெண்ட்ல வந்து தலித் மக்கள் வந்து சரண்டர் ஆகிறதுக்கோ அல்லது சப்மிசிவாக இருக்கிறதுக்கோ மறுத்தார்களோ, அப்படி இங்கும் நாம் அடங்கி போவதற்கு மறுத்து கொண்டிருக்கிறோம். அதுதான் விஷயம். அடங்க மறுத்ததால் தான் இன்றைக்கு இந்த நிலைமைக்கு இப்படி ஒரு பேசு பொருளாக எல்லா விஷயத்தையும் நம்மளால் இங்கே ஒரு ஆர்கனைஸ் பண்ணி செய்ய முடியுதுன்னு சொன்னால் அதற்கான காரணம் இது மாதிரியான தரவுகள், இது மாதிரியான உழைப்பு பின்னாடி இருந்திருக்கிறது அப்படிங்கிறது தான். இன்றைக்கும் இப்போ இணையதளத்தில் அது வரப்போகிறது என்று சொன்னால் மீண்டும் அது ஒரு பெரிய எழுச்சியை இந்த இளைஞர்கள் மத்தியில், மற்ற எல்லாரும் எல்லா சமூகத்தின் எல்லா மட்டத்திலும் இது கொண்டு வர வேண்டும், கொண்டு வரும் அப்படிங்கிற நம்பிக்கையில் அதற்காக நான் வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜாதியை ஒழிக்கும் வழி, இந்த புத்தகத்தை எட்டாவது எடிஷனாக இங்கே வந்து கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப அழகாக, ரொம்ப எளிய தமிழில் மறுபடியும் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்துருக்காரு மருத்துவர் தாயப்பன் அவர்கள். மிக அழகாக இருக்கிறது. ஜாதி ஒழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ஏன் ஜாதி ஒழியணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னு சொன்னால், ஜாதியே ஜாதி என்பதுதான். இப்போ இங்கே எல்லா நிறைய பேர் நம்ம உட்கார்ந்துருக்குறோம், இன்னும் வெளியே நிறைய பேர் இருக்காங்க. மேபி datithmurasu அப்படிங்கிற ஒரு இதழோடைய தொடக்கம்னா அதுக்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லை, அதுக்குள்ளே போய் நமக்கு என்ன வேலை இருக்குது அப்படின்னு நிறைய பேர் ஒதுங்கி இருக்கலாம், அதாவது பார்த்தும் பார்க்காமல் போயிருக்கலாம், அல்லது வேண்டான்னு கூட நினச்சிருக்கலாம். இந்த உணர்வு எங்கேருந்து வருகிறது அப்படின்னு சொன்னால் அதனால தான் அதுதான் ஜாதி. ஜாதி என்பது நம்மிடையே இயற்கையாக நிலவ வேண்டிய ஒரு அன்பை துண்டித்து விடுகிறது, மறித்து நிற்கிறது. மனிதர்களுக்குள்ளே நேசம் என்பது இயற்கையாக வர வேண்டிய ஒரு உணர்வு. அதை மறித்து இல்லை இன்னின்னாரிடம்தான் அன்பு இருக்கணும், இவங்க கிட்ட அன்பு செலுத்த வேண்டிய தேவை இல்லை என்று சொல்வதுதான் அந்த ஜாதி. அதனால்தான் அதை அழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும் என்று நாம் எல்லாம் போராடி கொண்டிருக்கிறோம். ஒன்றும் இல்லை, ஒரு காக்கா கூட்டமாக பறந்துட்டு இருக்கு, ஒரு காகம் இறந்து போயிடுச்சு, அடிபட்டு இறந்து போச்சுன்னு சொன்னால், அல்லது நாமே ஒரு கல் எடுத்து போட்டு அடிச்சிட்டோன்னு சொன்னால், ஒரு பத்து காக்கா வந்து நிற்குது, அது பக்கத்தில் காக்கான்னு கத்துது. கவின் என்ற ஒரு இளைஞன் என்ன செய்கிறான் அவன் சொன்னால், அவனுக்கு கோட்டால வரல, அவன் கோட்டா கோழி குஞ்சு கூட இல்லை. அவன் ஒரு தனியார் கம்பெனியில் நல்லா படிச்சிருக்கான், சமமாக எல்லாருக்கும் சமமாக பிஇ படிச்சிருக்கேன், சாஃப்ட்வேரில் வேலை செய்கிறேன், ஒன்றரை லட்சம் சம்பளம் வாங்குகிறேன், நல்லா இருக்கேன், எல்லா விதமான வசதி வாய்ப்புகளும் இருக்கிறது என்று நம்பிக்கையோடு இங்கே வந்து எல்லாரோடையும் பழகிவிட்டு ஊருக்கு போனால் அவன் வேறு மாதிரியாக பார்க்கப்படுகிறான். ஒருத்தன் கத்தி எடுத்துட்டு பின்னாடியே வந்து, நேற்று வரை மச்சான் மச்சான்னு சொன்னவன் கத்தி எடுத்துக்கிட்டு பின்னாடியே வந்து குத்தி கொலை செய்கிறான். ஓடி ஓடி துரத்தி துரத்தி கொலை செய்கிறான். எத்தனை பேர் போய் பார்க்குறோம், எத்தனை பேர் அதை பற்றி கவலைப்பட்டார்கள்? இதுக்கு அறிக்கை கொடுக்கலாமா வேணாவா? இதை பற்றி பேசலாமா வேண்டாமா?
இதற்கு இரங்கல் தெரிவிக்கணுமா வேண்டாமா, இல்லை அப்படிதான் இருக்கும்னு எழுதலாமா, அப்படிதான்டா செய்வோம் அப்படின்னு சொல்லி சமூக வலைத்தளங்களில் எழுதி கொண்டிருக்கிறார்கள். இந்த உணர்வை எது நமக்கு தருகிறது? இப்படி அவன் செத்தா பரவாயில்ல, ஒரு காகத்துக்கு இருக்கக்கூடிய உணர்வை கூட மனிதர்களிடந்து மறித்து போக செய்யக்கூடிய அந்த உணர்வு தான் அந்த சாதிங்கிறது. இந்த சாதியைத்தான் அழித்தொழிக்க வேண்டும் என்று ambedkar அவர்கள் அன்னைக்கே சொல்லிட்டார். எவ்வளவு நாளுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, அவரு குடிப்பதற்கு கூட தண்ணி சாதாரணமாக மனிதர்களோடு சேர்ந்து போய் என்னால் தண்ணி எடுத்து குடிக்க முடியாது, அவர்களைப் போல என்னால் எதுவுமே செய்ய முடியாது, அவ்வளவு கொடுமைகளையும் அனுபவித்த ambedkar அந்த மனிதர்கள் மீது திருப்பி அந்த கோபத்தை காமிச்சாரா? திரும்பவும் அந்த வெறுப்பை அவர் மனதில் தேக்கி வைத்து கொண்டாராண்டா? இல்லை. முழுக்க முழுக்க அன்பே உருவமாக அவர் வந்து அரசமைப்பு சட்டம் எழுதும்போது அத்தனை பேரையும் சமம் என்று எழுதுகிறார். அவ்வளவு பேரும் சமம், பிறப்பால், பிறந்த இடத்தால், மொழியால், எந்த விதத்திலையுமே ஒருவருக்கு ஒருவர் மேலானவரோ கீழானவரோ இல்லை என்று அவரால் எழுத முடிகிறது. பல்வேறு உலக நாடுகளில் இருந்து மனிதர்களுக்கான அத்தனை உணர்வுகளையும் அத்தனை உரிமைகளையும் அவர் எடுத்துட்டு வந்து அங்கே எழுதுகிறார். அதில் தான் பெண்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்குமான உரிமைகளையும் அவர் எழுதி அதை வந்து சட்டமாக்குவதற்கு முன்பு அவர் மறுக்கப்பட்டதுனால ராஜினாமா செய்கிறார். அப்போ இப்படி ஒரு அன்பை மட்டுமே, எவ்வளவு வலிகளை நாம் ஏற்றிருந்தாலும் எவ்வளவு வழிபட்டிருந்தாலும் ஒரு ஒடுக்கப்பட்ட மனிதனால் அந்த உணர்வுகளை தாங்கிக் கொண்டு அல்லது புறந்தள்ளி எல்லோரையும் சமமாக நடத்த முடியும் அப்படிங்கிறதுனால தான் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அதிகாரத்தை கொடுங்கன்னு கேட்குறோம். எப்பா மேலேருந்து கீழே வந்துட்டீங்க, இடைநிலையில் வச்சிருக்கீங்களே, தயவு செஞ்சு கீழே அனுப்புங்கன்னு சொல்கிறோம். இவர்களால் மட்டுமே சரியான அரசாங்கத்தை கொடுக்க முடியும், அரசை கொடுக்க முடியும் என்று சொல்கிறோம். அதற்கு தயாராக இல்லை இங்கே மக்கள். இங்கே இருக்கட்டும், இன்னும் இன்னும் ஒரு இருநூறு ஆண்டுகள் கத்திட்டே இருங்கன்னு சொல்றாங்க. இதைத்தான் கேள்வி கேட்க வேண்டியிருக்கிறது. இப்படி ஒரு விஷயத்தை ambedkar அவர்கள் சொல்றார். இன்னொரு செய்தியை நான் சொல்றேன் இந்த இடத்துல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் பம்பாய் நூற்பாலையில் வேலை நிறுத்தம் செய்கிறாங்க. வேலை நிறுத்தம் செய்யும் போது அந்த புத்தகத்தை நான் எழுதிட்டு இருக்கிறேன், மொழிபெயர்த்து கொண்டிருக்கிறேன். அதனால் அதிலிருந்து ஒரு சின்ன விஷயத்தை சொல்கிறேன். இருபத்தொம்போதில் தொழிலாளர்கள் வந்து நூற்பாலையில் வேலை நிறுத்தம் செய்ய அந்த தொழிற்சங்கவாதிகள்லாம் அழைப்பு கொடுக்குறாங்க. ambedkar அவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், வேலை நிறுத்தத்தில் பங்கு பெறாதீர்கள் என்று அவர் நூற்பாலையில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு அறிவுரை சொல்றார். அப்படி அவர் அறிவுரை சொல்லும்போது அங்கேருந்து ஒரு தொழிலாளர் அவர் வந்து எழுந்து கேட்குறாரு, எல்லாரும் சம்பள உயர்வுக்காக வேலை நிறுத்தம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க, அதில் போய் கலந்துக்காதீங்கன்னு சொல்றீங்களே, இது பிரிவினைவாதமாக இருக்காதா அப்படின்னு சொல்லி அவர் ambedkar ஐ கேட்குறார். அப்படி அவருடைய கூட்டங்களில் நீங்கள் அந்த மாதிரி தொழில் அவர்கள் கேள்வி கேட்பதற்கும் இடம் கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிறது தான் அவருடைய ஜனநாயகத்தன்மை. அப்படி கேட்கும்போது ambedkar சொல்றாரு, நீங்க வேலை நிறுத்தத்துல கலந்துக்கணும்னு நினைக்கிறீங்க, ஆனா நீங்க எச்சி தொட்டு நூ வச்ச அந்த நூலை தொடமாட்டேன்னு சொல்லி அங்க தொழிலாளர்கள் உங்களுக்கு வேலையே கொடுக்கக்கூடாதுன்னு போராடிட்டு இருக்கான். நூத்தி முப்பது பேருக்கு நாங்க வந்து நூற்பதற்கான பயிற்சி கொடுத்து கொண்டு வந்து அந்த ஆலையில சேர்த்துக்கோங்கன்னு சொல்றோம். ஆனா அவர்கள் அவங்கள வேலைக்கு சேர்த்துக்கிட்டா நாங்க வேலை செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரைக் பண்றாங்க. இந்த மாதிரியான தொழிற்சங்கங்களோடு நீங்களும் சேர்ந்து வேலை நிறுத்தத்தில் ஏன் கலந்துக்கணும், கலந்துக்காதீங்கன்னு சொல்றாரு. இங்கே தான் அவர் வந்து இதெல்லாம் பார்க்குறாரு. அப்போ எந்த மாதிரியாகவும் இவர்களையெல்லாம் சரி செய்ய முடியாது. இந்த ஜாதியை ஒழிக்கும் வழி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் அவர் வந்து இயோலா மாநாட்டில் நான் இந்துவாக சாக மாட்டேன் என்று பிரகடனம் செய்து விடுகிறார். அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் ஜத்பட் தோடக் மண்டல் அந்த அமைப்பு நடத்திய அந்த மாநாட்டில் தலைமையேற்க அவரை அழைக்கும் போது அப்பவே அவர் ஏறக்குறைய சொல்லிட்டார் தானே, இந்துவாக சாக மாட்டேன்னு சொன்னால் இந்து மதத்திற்கு எதிரானவர் என்று அவர் வந்து டிக்ளேர் பண்ணிடுறார். அதுக்கப்புறம் அவரை கூப்பிட்டு இங்கே வந்து ஒரு பேச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது அதில் அவர் கடைசியாக வைத்த வெடிகுண்டு, அவர் டாக்டர் அவர்கள் சொன்னதை போல கடைசியாக வச்ச வெடிகுண்டு தான் அவர்களுக்கு பிரச்சனை. இந்து மதத்திலிருந்து வெளியேறுவது மட்டும்தான் இதற்கு வழி அப்படின்னு அவர் தீர்வாக அதைத்தான் வைக்கிறார். ஜாதியை ஒழிக்கும் வழிங்கிற புத்தகத்தில் இறுதி தீர்வாக அவர் இந்து மதத்தை விட்டு வெளியேறுவதுதான் வழி என்று வைக்கிறார். ஆனால் அதற்கு அவர் சொன்ன அந்த வழிமுறைகள் அல்லது அதற்கான கேள்விகள், எவ்வளவு கேள்விகளுக்கு அவரே தன்னை உட்படுத்திக் கொள்கிறார் அல்லது இந்த சமூகத்தை உட்படுத்துகிறார் அப்படிங்கிறது தான் செய்தி. அதை படிக்காம நாம் அந்த வழியை மட்டும் வந்து தீர்வை மட்டும் நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. இதை படித்தால்தான் அந்த தீர்வை நோக்கி நாம நகர முடியும் அப்படிங்கிறது தான். அதுல வந்து அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, ஏ ஏறக்குறைய சுத்தி, சனாதன், இன்னும் நிறைய அமைப்புகள், ஆரிய சமாஜிகள், இப்படி நிறைய அமைப்புகள் அப்போ வந்து இந்த சீர்திருத்தத்தை வந்து முன்னெடுக்கிறாங்க. இப்படி நிறைய சிக்கல்கள் வருகிறது இந்து மதத்தில் அப்படின்னு சொல்லும்போது இந்து மதத்தை சீர்திருத்த விட விட முடியாதா? நமக்கெல்லாம் எழும் ஒரு கேள்வி அதுதானே, இந்த மதத்துக்குள்ள இருந்துகிட்டே இந்த ஜாதியை விட்டுற முடியாதா? இந்த மதத்தில் இருந்து கொண்டே ஜாதி உணர்வு இல்லாமல் நாம் வாழ்ந்து விட முடியாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்கும் அடிப்படையாகவே நமக்கு வரும். அந்த கேள்விக்கு தான் அவர் வந்து நிறைய நிறைய பேர்கிட்ட பேசி பார்க்குறாரு. நிறைய பேரிடம் பேசும்போதும் அதுக்கு மட்டும் அவர்கள் தயாராக இல்லை. அதனால தான் முதல்ல எடுத்த உடனே என்ன சொல்றாருன்னு சொன்னா, நான் இந்து மதத்திலிருந்து விலகியே நிற்கிறேன். இந்து மதத்தில் இருந்து கொண்டால் என்னால் இது வந்து புரிஞ்சுக்கவே முடியாது. ஏன் விலகி நிற்கணும் அப்படின்னு சொன்னா, இந்து மதத்தில் இருந்து கொண்டாலே நமக்கு மேலே ஒருத்தர் இருக்கான், கீழே ரெண்டு பேர் இருக்கிறாங்கிற உணர்வு தன்னாலவே நமக்கு வந்து விடுகிறது. நம்ம வீட்டில் சொல்லி கொடுத்துருவாங்க, இவங்களை பார்த்தா எழுந்து நில்லு, அவங்கள பார்த்தா பார்த்தா போட்டு மிதி அப்படின்னு நமக்கு தன்னியல்பாகவே அதெல்லாம் வந்து சொல்லி கொடுத்துருவாங்க. யாராக இருந்தாலும் சரி, அது எந்த பட்டியலினமாக இருந்தாலும் கூட சரி, நாம் பறையராகவோ பள்ளராகவோ அருந்ததியராகவோ யாராக இருந்தாலும் நமக்கு கீழே ஒருத்தர் இருக்காங்கிற ஒரு தெம்பையும் நமக்கு மேலே சில பேர் இருக்காங்கங்கிற தாழ்வு மனப்பான்மையும் நமக்கு தன்னால் வந்துடும் அப்படிங்கிறதுனால தான் அவர் அந்த இந்து மதத்திலிருந்து விலகி நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்போ இதையெல்லாம் வந்து நாம் படிக்க வேண்டியிருக்கிறது. இந்து மதத்தை காப்பாற்றுவதற்கு எவ்வளோ பேர் போராடி இருக்கிறாங்க. இந்து மதத்தை பரப்பணும், அதான் அவர் சொல்றார். இந்து மதத்தை பரப்பவே முடியாது, இது வந்து ஒரு க கிறிஸ்தவ மதத்தை போலவோ வேறு இஸ்லாமிய மதத்தை போலவோ இதை பரப்பவே முடியாது. ஏன்னு சொன்னால் இங்கே வந்து அந்த சாதிங்கிற அந்த அடுக்குமுறை உங்களை ஒரு மதமாகவே ஒரு இணக்கமான ஒரு மனித கூட்டமாகவே முதல்ல நடத்தாதப்ப நீங்கள் அதை என்னன்னு சொல்லி பரப்புவீங்க. இன்னொன்று, அவருடைய நான் வந்து யாரையோ ஒருத்தரை வந்து இந்து மதத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் அவனுக்கான இடம் எங்கே இருக்குது, எந்த சாதியில் அவங்கள வைப்பீங்க, எந்த இடத்துல அவர்களை பிளேஸ் பண்ணுவீங்க? ஸோ இந்த சிக்கல் இருப்பதால் இந்த மதம் இது ஒரு மதமும் இல்லை, இதை பரப்பவும் முடியாது அப்படிங்கிறதுனால தான் இந்த மதத்திலிருந்து வெளியேற வேண்டும் என்ற வழியை அவர் சொல்லிக் கொடுக்கிறார். இந்த செய்திகள் இந்த தொழிற்சங்க போராட்டத்தை பற்றி நான் சொன்னேன். தொழிற்சங்கங்கள் ஏன் வந்து ஒருவேளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் ambedkar அவர்கள் ஒடுக்கப்பட்ட மக்கள் தனியாக நீங்கள் போராடணும், உங்களுக்கு எல்லா தொழிற்சங்கங்களும் பார்த்தீங்கன்னு சொன்னால் தனியாக எஸ்சி எஸ்டி வெல்ஃபேர் அசோசியேஷன்ஸ்லாம் இருக்குது, இப்போ எல்லா நிறுவனங்களிலும் இருக்கிறது. ஏன் அது அவசியமாக? ஒருவேளை அவர் இதெல்லாம் கண்டுக்காமல் போயிருந்தா என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொன்னால் நூற்பாலையில் நாம் இருந்திருக்கவே மாட்டோம். ஏறக்குறைய இந்த மனிதர்களை, ஒடுக்கப்பட்ட மனிதர்களை விலங்குகளாகத்தானே பார்த்துருக்காங்க. இன்றைக்கும் என்ன நடக்கிறது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் அவங்க வந்து செஞ்ச நூலை நாங்கள் நூற்க மாட்டோம், நாங்கள் வந்து வைக்க மாட்டோம், கையில் எடுக்க மாட்டோம் அப்படின்னு சொன்ன அந்த தொழிலாளர்கள் இன்றைக்கு என்னவாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் காலனியில் இருக்காங்க. ரெண்டு பேரும் ஒரே கம்பெனியில் வேலை செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் எங்களுக்கு அடுத்தது தான் அவனுக்கு தான் அவனுக்கு எல்லா சலுகைகளும் போக வேண்டும், எல்லாமே முதல்ல எங்களுக்கு தான் கிடைக்கணும், அதுக்கப்புறம் தான் அங்கே கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கும் நிற்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். இன்றைக்கு நான் கேள்விப்படுகிறேன், சினிமா துறையில் இந்த ஆதிக்க சாதி மக்கள் ப்ரொடியூசராக இருக்காங்கன்னு சொன்னாக்கா போய் இந்த விநியோகம் டிஸ்ட்ரிபியூஷன் நடக்குது இல்லையா, அப்போ வந்து ஒருவேளை ஒடுக்கப்பட்ட மக்கள்லாம் இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் உள்ளுக்குள்ளே வராங்கல்ல, ஒருவேளை ரஞ்சித் போன்றவர்களுக்கு ஒருவேளை இவர்களுக்கெல்லாம் அதெல்லாம் போகணும்னு சொன்னால் கூட அலைய விடு, நேரடியாக கொடுத்துடாத. நம்ம ஆளுக்கு வந்து ரெண்டு நாளில் போகணும்னு சொன்னால் அவனுக்கு ஒரு மாதம் கழித்து பணம் போட்டோம், அலைய விடு, கெஞ்ச விடு. இந்த மனநிலை இருக்கிறது அல்லவா, இந்த மனநிலை தான் ஜாதி. இது வந்து இதை இதை ஒழிக்காமல், இந்த மனநிலையை ஒழிக்காமல் நம்மால் ஒன்றாக ஒரு சமூகமாகவே முதல்ல இருக்க முடியாது. நாம் ஒரு சமூகமாக மாற வேண்டும். ஒரு இறப்பை பார்த்து, ஒரு வலியை பார்த்து நம்ம எல்லாருக்கும் வலிக்கணும். எத்தனை அமைப்புகள் போய் அங்கே நிற்கிறாங்க? ஒரு வன்கொடுமை நிகழ்து என்றால் எத்தனை அமைப்புகள் அங்கே இருக்கிறாங்க, எத்தனை அமைப்புகள் இதற்காக வருத்தம் தெரிவிக்கிறாங்க, எத்தனை அமைப்பு. ஏன் நான் என்ன சொல்கிறேன், ஒரு வ வன்கொடுமை நடக்குது இல்லை, ஊர்க்காரங்களோ யாரோ யாரோ யாரையோ செய் செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாரும் திரண்டு போய் அடுத்த நாள் அந்த முன்னாடி நின்றுட முடியாதா?
அந்த ஊர்லேருந்து ஒரு வண்டி கூட வெளியே போகாது. இதை பார்த்துட்டு போங்கன்னு சொல்லி நம்மளால் உட்கார முடியாதா? ஏன் அதெல்லாம் செய்ய மாட்டேங்கிறோம்? ஏன் இப்படி கடந்து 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 போயிட்டே இருக்கிறோம்? விலங்குகளுக்கு ஒப்பாகத்தான் இன்னும் மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த விலங்கை போல தான் நம்ம பார்க்கறதுக்கு பழகப்பட்டிருக்கிறோம் என்று சொன்னால், இந்த நிலைமைகள் மாற வேண்டும் என்று சொன்னால் வெகு வேகமாக இளைஞர்கள் வெகு தீவிரமாக இதை நோக்கி எல்லாம் அடியெடுத்து வைக்க வேண்டியிருக்கிறது. நாம் அதிகாரத்தை நோக்கி நகர வேண்டியிருக்கிறது என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த தோழர்களுக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.